லைசால், டாமேக்ஸ், ஹார்பிக் எந்த கெமிக்கல் டைரெக்டாக அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணாலும் பாஞ்சுக்கு எந்த டேமேஜோ தேய்மானமோ ஆகாது.
ஓ, ஏங்க என்ன ஓ எரிஞ்சாலும் ஒன்றும் ஆகாது.
அவ்வளோதான். பாஞ்சு எரிஞ்சாலும் ஒன்றாகாது, ஒன்றாகாது. பாஞ்சுக்கு எந்த டேமேஜோ எந்த தேய்மானமும் எதுவுமே டியூரபிலிட்டிக்காக தான் ஃபயர் காமிக்கிறோம். ஒரு பாஞ்சோ லைஃப் வந்து 7 இயர்ஸ் வரும், 5 இயர்ஸ் கேரண்டி.
ஹாய் ஹலோ வணக்கம், நாங்கள் விஜய் பிரபா. ஆக்சுவலாக நம்ம சேனலில் vlogல பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பெண்களுக்கு முக்கியமாக தேவைப்படுற ஒரு விஷயம் தான். சில இடத்துல ஆண்களுக்கும் அது வந்து தேவைப்படுது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான். பேக்ரவுண்ட் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். மாப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆக்சுவலாக வந்து ஃபேன்சி ஸ்டோரில் மாப்பு தானேப்பா, ஃபேன்சி ஸ்டோர்லேயே கிடைக்கும், நான் போய் வாங்கிப்போ அப்படின்னு நினைப்பீங்க. இது அந்த மாதிரி மாப்பு இல்லைங்க. மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா பல டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள்லாம் வச்சிருக்காரு. அண்ணா நீங்களே சொல்லிடுங்க, அண்ணன் தான் வந்து இந்த ப்ராடக்ட்டை கண்டுபிடிச்சவர்னு கூட சொல்லலாம்.
வணக்கம்.
அண்ணா நீங்களே சொல்லிடுங்க, இது என்ன மாதிரியான மாப்பு இது?
வணக்கம், இது வணக்கம். என் பேர் பாலு. இது வந்து அக்வா என்டர்பிரைஸ் கம்பெனி. நான் அது 18 வருஷமாக தயாரித்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
18 வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க.
18 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
இதை வந்து பிளாஸ்டிக் அலுமினியம் அப்டேட் ஆகி 18 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா தரைக்கு மட்டும் இல்லை, சாதாரண மாப்பெல்லாம் 200 ரூபா 300 ரூபாய்க்கு வாங்குவாங்க.
தரைக்கு மட்டும் போடுவாங்க.
தரைக்கு மட்டும் கைட்டை புழிஞ்சிக்கிட்டு சோப்பு தண்ணி ஒரு பக்கெட், நல்லது பக்கெட் கைட்டை புழிஞ்சு தூக்கிட்டு சும்மா தொடச்சாலுமே தொடச்ச பிறகு பட்டாட்டா ஒரு புள்ளி புள்ளியாக தெரியும், ஒரு கரையும் அப்படியே இருக்கும்.
ஆமாம், 48 பாக்கெட் வச்சு பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகே. ம் ம்
இந்த மாப் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் டிக் பண்ணாலே போதும், ஒரு பெரிய பெரிய ஹாலே க்ளீன் பண்ணிக்கலாம்.
ம். ஒரே ஒரு அந்த இதுக்குள்ள தண்ணி போனால் ஒரு ஹாலே கிளீன்.
டிக் பண்ணாலே போதும், ஒரு 10க்கு 10 ஹால் க்ளீன் பண்ணிக்கலாம். வீடை பெருக்க தேவையில்லை.
என்னடா?
மெயினாக வந்து வீடை பெருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
நீங்கள் பெருக்கினாலுமே ஃபைன் டஸ்ட், கண்ணுக்கு தெரியாத தூசி மண்ணெலாம் உங்கள் ஃப்ளோர்லேயே கிடக்கும். அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத தூசி மண் முடியல இடத்துல.
ஓகே.
இது தரைக்கு மட்டும் இல்லை, செவரு, கதவு, wall tiles, kitchen tiles, Sintex tank கூட க்ளீன் பண்ணிக்கலாம்.
ம்.
கவர் பாடி எல்லாம் மல்டி பர்பஸ், எல்லாமே மல்டி எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம்.
என்னங்க இது? ஆ ஆ ஆ.
வீடை பெருக்க தேவையில்லை. Wet and dry, cupboard, wooden door, plywood door, ceiling fan கூட க்ளீன் பண்ணிக்கலாம்.
ah. அட என்ன இவ்வளோ ஒரு மாப்பிள்ளை இவ்வளோ விஷயம் பண்ணலாமா?
ஆமாம், இது வந்து மதுரை தான் மேனுஃபேக்சரிங். ஆல் ஓவர் ஆமாம், இங்கேருந்து ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக நாங்கள் டோர் டெலிவரி கொடுக்குறோம்.
மதுரையில் பண்ணிட்டு இருக்கீங்க. சூப்பர். வீடியோ பார்த்து எங்கேருந்து கேட்டாலும் நீங்கள் அனுப்பி பண்ணி விட்டுருவீங்க.
ஆமாம், எங்கே இருந்தாலும் இப்போ கொரியர் சர்வீஸ் தான். கொரியர் சர்வீஸ் நாங்களே வீட்டுக்கே கொரியர் கொடுத்துருவோம்.
ஓகே. ஒரு மாப்பு எடுங்க, நான் அப்படியே பார்த்துருவோம்.
இந்த இடத்துல
அந்த மாப்பே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. அது எனக்கு கேட்டு தெரிஞ்சுப்போம்.
இது பார்த்தீங்கன்னா இது கல் மாதிரி இருக்கும்.
ஆ ஆமாம், ரொம்ப ஹார்டாக ஒரு சில மாப்பிள்ளை துணி மாதிரி கொடுத்துருப்பாங்க.
இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹார்டாக கல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, துணி மாதிரி இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அது சீக்கிரம் லைஃப் போயிடும்.
ஆமாம், இது அமுக்கவே முடியல.
இது அமுக்கவே முடியாது, ஹார்டாக இருக்கும்.
ம்.
தள்ள ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா பாஞ்சு நல்லா சாஃப்டாயிரும், சாஃப்டாக ஸ்மூத்தாயிரும்.
அப்படியா? ஓ, என்ன சொல்கிறாரு சார் அப்படின்னா, இது வந்து கல் மாதிரி அப்படியே திக்னஸாக இருக்குது, தண்ணியில் வச்சிங்க அப்படின்னா அப்படியே சாஃப்ட் ஆகிடும், ஸ்பாஞ்ச் மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், பாஞ்சு மாதிரி ஆயிரும்.
ஓகே.
இதை டெய்லியுமே யூஸ் பண்ணிங்கன்னா சாஃப்டாகவே இருக்கும். ஒரு 2 நாள் 3 நாள் அதுவே ஆட்டோமேட்டிக்காக ட்ரை ஆகும். மெயின்டைன் பண்ணணும், வெயிலில் காய வைக்கணும், சோப் வாஷ் பண்ணணும் தேவையில்லை.
எதுவுமே கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக ட்ரை ஆகிடும்.
யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே தொங்க விட்டாலே போதும். பேட்ஸ் மாடிக்காக தண்ணி ஒரு ட்ராப் ட்ராப்பாக கொட்டாது.
ஓ,
ஒரு இது பார்த்தீங்கன்னா ஸ்டைல்னஸ் இல்லை.
இது என்ன இது வித்தியாசமாக இருக்குது?
இது வந்து புளியறக்க லிவர். எல்லாரும் கைட்டை புளிவாங்க இல்லையா? இந்த ஆமாம், இந்த லிவரை மேலே தூக்குனாலே அதுவே புளிஞ்சிரும்.
ஆமாம், கையில் பிடிச்சி அப்படி திருவிட்டு இருப்பாங்க. அட அண்ணா, அப்படி ஒருத்தர் பண்ணுங்க.
அது அதில் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஹார்டாக இருந்துச்சு பார்த்தீங்களா?
ஆ ஓகே, இருங்க. ஏங்க?
இப்போ தண்ணியில் போட்ட மாப்பு இதை பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாகிடுச்சு பாருங்கள்.
ஆமாம் ஆமாம்,
நல்லா சாஃப்டாயிரும்
ஒரு நிமிஷம். ஆமாம், ஆஹா, இந்த பாருங்க, நான் அமுக்கும் போது உங்களுக்கு தெரியும் அப்படியே சாஃப்டாக ஆயிடுச்சு.
பாருங்கள், நல்லா சாஃப்டாயிரும். இப்போ
இது மேஜிக் மாதிரி இருக்கு.
இந்த லிவர் புளியறதுக்கு தான் லிவர் டைட்டை புளியன்னு அவசியம் கிடையாது.
ஆ ஓகே.
நீங்கள் ஒரு ஹால் ஃபுல்லாக டஸ்ட்டு ஃபுல்லாக ஸ்டோர் ஆயிரும்.
ஆ ஆ ஓ ஓகே ஓகே ஓகே.
ஒரு டஸ்ட்டோட கீழே கொட்டாது. இப்போ அதை மேலே தூங்கினீங்கன்னா அதுவே புளிஞ்சிடும். விட்டிங்கன்னா அதுவே போயிடும், அதுவே போயிடும்.
ஆ அப்படின்னு ஒரு தடவை புள்ளிங்கண்ணா.
மேலே தூக்குனீங்கன்னா புளிஞ்சிடும்.
ஆஹா, ஏங்க அது மாப்பெல்லாம் அப்படியே இந்த பக்கெட்லேருந்து எடுத்து துணியை போட்டு முறுக்கிட்டு இருப்பாங்க, அது வேற காய வச்சுட்டு இருப்பாங்க மொட்டை மாடியில்.
அப்படி ரைட் அப்படியே இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ கட்டில் இருக்குது, பீரோ இருக்குது, படிக்கட்டு இருக்குது, மாடி படிக்கட்டுனால ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ம் ஓ, ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
Clockwise on clockwise left வந்து லாக் ஓப்பன், ரைட் வந்து லாக்.
ஓ ஓ
எவ்வளோ ஹைட்லாம் ஹைட்டாக கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த பாடிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி.
ஸ்டீல், நல்ல ஸ்டீல்.
ஸ்டீலில் வந்து 304 போடுவாங்க.
ஆ ஆ ம்
இது உடையாது, துருப்பிடிக்காது, நெளியாது, கட்டாகாது. ஒன் டைம் வாங்கினா சொத்து மாதிரி இருக்கும்.
ஓ, துருவெல்லாம் பிடிக்காது இல்லையா?
ஆமாம், அந்த பாஞ்சோட லைஃப் வந்து 7 இயர்ஸ் வரும்.
ஓகே. 7 இயர்ஸா?
ஆமாம்,
என்னங்க இது, நிஜமாவேவா?
நிஜமாகவே 7 இயர்ஸ் வரும்.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
5 இயர்ஸ் நாங்களே கேரண்டி கொடுத்துறோம்.
5 வருஷம் வாரண்டி வேற கொடுக்குறாங்க. இது அதை விட ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம், எது போச்சுன்னா மாற்றிக்கலாம்.
ஆ மாற்றிக்கலாம், மாற்றி கொடுத்துருவீங்க.
எதுவுமே போகாதனால தான் கொடுக்குறோம். போகிற பொருள் கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது குவாலிட்டியாக இருக்கிறதுனால தான் அந்த 5 வருஷம் வாரண்டின்றது கொடுக்குறாங்க.
எது ஆமாம் ஆமாம், எல்லாமே இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், இதெல்லாம் பைப்பர் பாடி, எதுவுமே ப்ரோக்கன் ஆகாது.
ஓகே, எதுவும் உடையாது.
சின்ன குழந்தை 3 வயசு குழந்தையிலேருந்து 90 வயசு வயசானவங்க கூட தொடச்சிக்கலாம். அவ்வளோ ஈஸியாக இருக்கும், ஹேண்டியாக இருக்கும். வேணால் லைவாக டெமோ கூட பார்க்கலாம்.
ஒரு டெமோ பார்த்துடலாங்க. டெமோ பார்த்தா இன்னும் கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் கிடச்சிரும்.
கிடையாது. ஆமாம், கண்டிப்பாக காமிக்கிற பாருங்க.
அண்ணா ஸ்டார்ட் பண்ணிடலாண்ணா.
முதல் ஹார்டாக இருந்துச்சு பார்த்தீங்களா? இது தண்ணியில் இருந்தால் பாருங்கள், தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் ஊற வைக்கிறீங்க.
ஆமாம்.
ஊற வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆயிரும்.
ஓகே.
இந்த மாதிரி நல்லா சாஃப்ட் ஆயிரும், நல்லா சாஃப்ட் ஆயிரும், நல்லா சாஃப்ட் ஆயிரும்.
ஓ, உடனே சாஃப்ட் ஆயிடுச்சு. ஆ ஆ ஆ ஆ
இந்த லிவரை மேலே தூக்குனீங்கன்னா அதுவே புழிஞ்சிரும். கைட்டை புளிய தேவை அதுவே.
ஆஹா, இங்கே புளியிற வேலையே கிடையாதுங்க. So simple. ஆ ஆ
அதே போல் நீங்கள் சாதாரண மாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கெட்டை தூக்கிட்டு போகணும். இதில் பாருங்கள் எப்படி 2 2 what chuck பண்ணும்.
ஆமாம்.
சக் பண்ணுற வாட் ஒரு ட்ராப்டே கீழே கொட்டாது.
ஆ ஆ ஓ சூப்பருங்க. இங்கே பாருங்க, ஒரு சொட்டு கூட வந்து கீழே கொட்டல. என் கை பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சொன்னதான்.
1 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் what chuck பண்ணோம், ஒரு ட்ராப்டே கீழே கொட்டாது. செக் பண்ணுறோம், என்ன செக் பண்ண கீழே கொட்டாது, ஒரு ட்ராப்டே கீழே கொட்டாது.
ஓ, எவ்வளோ ஷேக் பண்ணாலும் ஒரு சொட்டு கூட கீழே விழலை. இது பெரிய ப்ளஸ்.
அப்படியே தண்ணி அப்சர்வ் பண்ணிடும்.
ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து அந்த மாஃப் போடும்போது வந்து அது சொட்டு சொட்டாக கீழே சிந்தும் இல்லையா?
ஆமாம், ஸோ பக்கெட்டை தூக்கிட்டே போகணும். இந்த மாப்பை பொறுத்து அதை தான் சொல்கிறேன், பக்கெட்டை தூக்கிட்டு போதில்லை.
ஓ ஆமாம்,
ஒன் டைம் டிக் பண்ணால் ஒரு பெரிய ஹாலே க்ளீன் பண்ணிக்கலாம்.
க்ளீன் பண்ணிடலாம்.
அதுவே டஸ்ட்டாக தான் டஸ்ட்டை அப்படியே அப்சர்வ் பண்ணிடும், கீழே கொட்டாது. எப்போ இந்த லிவரை மேலே ஊற்றுக்கிறோமோ பாருங்கள், இந்த லிவர் மேலே தூக்கினா அதுவே ஃபுல்லாக
சூப்பர் சூப்பர். அந்த லிவரை தூக்கணும்னு தண்ணி ஆட்டோமேட்டிக்காக கீழே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு.
அந்த தண்ணியெல்லாம் அப்படி புழிஞ்சா தான் வரும்.
ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா?
ஆ
அப்படின் போது லைட்டாக டிக் பண்ணால் போதும், ஒரு பெரிய ஹாலே க்ளீன் பண்ணிக்கலாம். பக்கெட் தூக்கி பாருங்க, பாருங்கள் ஃப்ளோர்லேயே காமிக்கிறேன்.
க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே
பாருங்க, முன்னாடி போனீங்கன்னா தண்ணிலாம் ஒழிய, பின்னால் தான் பாருங்க, இந்த கண்ணுக்கு தெரியாது தூசி, மண், டஸ்ட்டு, வாட்ரு, ஹேர் எல்லாமே வித்தின் செகண்டில் ட்ரை ஆயிடும்.
ஓகே.
தொட்டு பார்த்தா அதுவே காஞ்சிடும்.
ஓ, ஏன் உடனே காஞ்சிருச்சு?
அப்படி
ஒரு நிமிஷம் இருங்க, உடனே காஞ்சிருச்சு.
இந்த மாதிரி கரையெல்லாம் இருக்கு பாருங்க,
ஸோ இது என்ன மேஜிக் மாதிரி இருக்கு.
மேஜிக் மாப் தான். இந்த மாதிரி இப்படி இந்த மாதிரி கரை இருந்தாலும் அந்த மாதிரி கரையெல்லாம் அப்படியே ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிக்கலாம். one time tick பண்ண வச்சு ஒரு பெரிய ஹாலே க்ளீன் பண்ணிக்கலாம்.
Okay okay, க்ளீன் பண்ணிடலாம் இல்லையா?
அப்படியே கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி அப்படியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டே போயிட்டே இருக்கலாம்.
ஆ
அதே போல் நம்ம ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி லைன் போடுறோம் இல்லையா, நம்ம பெருக்கும் போது பார்த்தீங்கன்னா டஸ்ட்லாம் அந்த மாதிரி லைன் நாங்கள் இருக்கிற மண்ணை போட்டு வச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், மண்ணெல்லாம் உள்ளே உட்காந்துக்கும்.
இந்த மாதிரி அதுக்கு தான் இந்த மாப்பில் பாருங்கள், இந்த லைன் கொடுத்துருக்கோம்.
ம்
இந்த லைன் பார்த்தீங்கன்னா துடைக்கும் போது அந்த லைனுக்குள்ளே போய் அந்த லைன் போய் அந்த லைனில் உள்ள டஸ்ட்லாம் அப்படியே எடுத்துரும்.
ம் ஓ, இந்த லைன் வந்து அந்த கோட்டுக்குள்ளே போகிற டஸ்டெல்லாம் எடுத்துரும்.
அப்படின்ற போது உங்கள் ஃப்ளோரில் எந்த டஸ்ட்டுமே இருக்காது.
ஓ சரி அண்ணா, ஒரு சின்ன டவுட்டு, இதை கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
இந்த மாதிரி
ஆக்சுவலாக மாப்புன்றது வந்து அப்பத்துலேருந்தே இருக்குது, அதில் இந்த மாதிரியான ஒரு மெத்தட் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு.
அதாவது மாப்பு கண்டிப்பாக இருக்குது. இதை வந்து எனக்கு செய்யணும்னு ஆசை.
ஆ ஆ
அதாவது அந்த சாதாரண பாஞ்சிலேருந்து இதை அப்டேட் ஆகி கொஞ்சம் இது பண்ணி நான் பண்ணிட்டேன்.
ஆ புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணணும்,
புதுசாக பண்ணணுன்றதுக்காக இந்த பாஞ்சை கண்டுபிடிக்க ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு ஆமாம், கஷ்டப்பட்டு
கஷ்டப்பட்டீங்க. ஒரு விஞ்ஞானிங்க, ஒரு விஞ்ஞானிகிட்ட நம்ம பேசிகிட்டு இருக்கோம். உண்மையாக வந்து விஞ்ஞானன்றது பெரிய பெரிய விஷயம் தான் கண்டுபிடிச்சா விஞ்ஞானிகளே.
ஆமாம்,
இது சிம்பிளாக வந்து நிறைய பேர் டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் இது.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஃபேமிலியில் யூஸ் பண்ணுற விஷயம், ஃபேமிலி, ஹாஸ்பிட்டல் அண்டு ஃப்ளோர் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணுற.
இது எல்லாமே ஹாஸ்பிட்டல்லாம் கொடுத்துருக்கோம், ஸ்கூல்ஸ் கொடுத்துருக்கோம், காலேஜ் கொடுத்துருக்கோம், எல்லாமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், ம் ம் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
கமர்ஷியல் ஹாஸ்பிட்டல், மண்டபம், கல்யாண மண்டபம் வந்து எல்லாமே கொடுத்துருக்கோம். வீடை கூட்டாமல் சொல்லணும் இல்லையா, வெறும் வாயில சொல்ல, இப்போ லைவாக மண்ணையே போட்டு காமிக்கிறேன்.
ஓ, எவிடன்ஸோட பார்க்க போகிறோம்.
ஆமாம், மண், தூசி, முடியெல்லாம் இருக்கு இல்லையா, இப்போ சின்ன விலங்குஸ்லாம் நாய் பேட்லாம் வளர்ப்பாங்க.
ஓகே. ஆமாம் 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 ஆமாம், நாய் பூனைலாம் வளர்ப்பாங்க.
அது மேக்ஸிமம் அந்த முடி வந்து பெருக்கினாலும் போகாது.
ம்
தூசி, மண், முடியெல்லாம் அப்படியே எடுத்து காமிக்கிறேன் பாருங்க.
ம் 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 ஓகே ஓகே, மண்.
இது பார்த்தீங்கன்னா மண் பாருங்க, இதெல்லாம் மண்ணு தான்.
ஆமாம்.
இதில் உங்கள் ஒயிட் ஃப்ளோரில் போடுறதுனால அந்த ஃப்ளோர் பிளாக் ஃப்ளோர் கடப்பாக்கல் தான்.
ஓ, ஒயிட்டில் தெரியாதுன்றதுனால பிளாக்ல.
இது கடப்பாக்கல் தான். இது வந்து சிமெண்ட் தரைக்கு ஈக்குவல். இந்த என்ன ஃப்ளோர் தான் யூஸ் பண்ணிக்கலான்றது சிமெண்ட் தான்.
ஆ ஆ ஓகே.
எவ்வளோ இல்லை, எவ்வளோ மண்ணாலும் பாருங்க, எவ்வளோ மண்ணாலும் எடுத்துக்கிறோம்.
ம் ம் ஆ
இதை வந்து நீ பெருக்கணும் அவசியம் கிடையாது. இதை சும்மா அதுவே வேக்காம இருக்கு. சும்மா ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ண தேவையில்லைங்க. பாருங்க, ஒரு ஸ்பிங்கர் தான். அங்கே பாருங்க, ஒரு ஸ்பிங்கர் தான்.
ஒரு விரல் தான். ஓகே, நான் கீழே
ஒரு வேலை வச்சு சும்மா வச்சாலே போதும். இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத தூசி, மண், டஸ்ட்டு, ஹேர் எல்லாமே டோட்டலாக அப்படியே அப்சர்வ் பண்ணிடும்.
இருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க.
மண் மட்டும் முடி எல்லாமே இதில் ஒட்டிக்கிறோம்.
ஆ ஆமாம், நாய் வளர்க்குறவங்க பூனை வளர்க்குறவங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், என்ன யூஸ் பண்ணாலும் கீழே ஒரு ட்ராப் கூட கீழே கொட்டாது. நம்ம இந்த லிவரை இழுக்காம கீழே ஒரு ஒத்தப்பட்டு மண்ணோட கீழே கொட்டாது.
ம், கீழே கொட்டாது.
இதே உள்ள லிக்விட் தான் அழுக்கெல்லாம் கீழே கொட்டவே கொட்டாது, ஒன்றுமே கீழே கொட்டாது. இப்போ நான் க்ளீன் பண்ணுறேன் பாருங்க.
ஆ ஆ ஆ
இதை க்ளீன் பண்ணும்போது சும்மா தண்ணி டிப் பண்ணிவிட்டு இப்படி டிப் பண்ணிவிட்டு இந்த ரிவரை மட்டும் அதுவே ஃபுல்லாகவே எடுத்துரும்.
தண்ணியில் லைட்டாக நினச்சிட்டு அந்த லிவரை இழுக்கணும். அட ஆ ம் மண்ணு ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே இருக்குங்க.
பாருங்கள், எல்லா மண்ணுமே அதில் போயிடும். பாருங்கள், மண்ணு பூரா இங்கே இருக்குது. பக்கெட்டில் பாருங்கள், பக்கெட்டில் பாருங்கள், மண்ணு பூரா அந்த போட்ட மண்ணு ஃபுல்லாக அதுக்குள்ளே இருக்குது.
ஓகே, இப்போ டீ வந்து ஊற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது உண்மையாகவே டீ தான், நான் செக் பண்ணிட்டேன். இப்போது ஒயிட்லேயே நான் ஊற்றி காட்டுறேன்.
ஃப்ளோர்லேயே ஆ ஓகே, ஃபுல்லாக ஊற்றுங்க.
ஃபுல்லாக ஊற்றிடுவானே. இதே நார்மல் வீட்டில் இருந்தால் ஐயோ இது எப்படா போக வைக்கிறதுன்னு நினைப்பாங்க. இப்போது
அது போய் அந்த மாதிரி இல்லை, இது உடனே கொட்டினா இல்லை, அப்படியே கொட்டி ஒன் டே ஆகி அப்படியே காஞ்சி வந்து அந்த ஆகும்.
ஆ ஆ காஞ்சி போயிருக்கோம். ஆமாம் ஆமாம். ஆ ஆ
இதில் ஈரம் இருக்குது, ஃப்ரண்டில் இருக்கும்போது தண்ணி ரிலீஸ் பண்ண தான் இருக்கும். இதை பாருங்க, சும்மா அந்த அதே போல் வச்சாலே போதும், எடுத்துரும்.
அட ஆ ஆ
அந்த இடத்துல அப்படியே வச்சாலே போதும்.
ஏ ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சுப்பா.
அந்த இடத்துல பாருங்கள், கரை அப்படியே இருக்காது.
ம் ம் ம்
அந்த டீலாம் இங்கே வந்துடும்.
ஓ.
ஓகே, எண்ணெய் நான் ஊற்ற போகிறேன். ஓகே, எண்ணெயை ஊற்றிட்டேன்.
ஓகேயா?
இப்போ கால் வச்சா என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும்.
வளைக்கிறோம்.
சரி, வலிக்கிறோம்.
துணியை வச்சு பண்ணாலும் அந்த பிசு போகாது.
இப்போது கண்டிப்பாக கண்டிப்பாக பிசு பிசு பரவிட்டு தான் இருக்கும், தவிர போகாது.
இந்த மாதிரி அதே போல் தான் அந்த இடத்துல வச்சாலே போதும். எடுத்துருச்சா?
ஆமாம்.
அப்படியே ஃபுல்லாக எடுக்கும்போது என்ன என்ன இருக்கோ அதை அப்படியே ஃபுல்லாக எடுத்துரும்.
அட வேற லெவலுங்க, வேற லெவல், வேற லெவல். ஆ ம்
இது ஃப்ளோர் மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் பெயிண்டிங் சவர் இருக்குது. பெயிண்டிங் சவர்லாம் பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு ரீபெண்ட் பண்ணுவீங்க.
ஆ
அப்படின்றப்ப 5 வருஷம் கம்பல்சரி ரீபெண்ட் பண்ணி ஆகணும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா வீட்டில் வர கெஸ்ட்டோ இல்லை குழந்தைகளோ வரவங்க எண்ணெயோட சாய்வாங்க.
ம் ஆமாம்.
பசங்க கிறுக்கி வச்சுருப்பாங்க, தலையில் எண்ணெயில் ஓட்டும், கிறுக்கி வச்சுருப்பாங்க, அங்கங்கே டாட்டாடாக இருக்கும்.
தலையில் இருக்க எண்ணெய்லாம் ஒட்டும். ஆமாம் ஆமாம்.
அதுக்காக போய் பெயிண்ட் அடிக்க தேவையில்லை. இந்த மாப்பை வச்சு சவர்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம்.
ம் ஓ
சவர்லாம் க்ளீன் பண்ணிட்டு பாருங்கள். இதை ஏதாவது சோப்பாயிலெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
ஆ ஆ
ஆட் பண்ணிட்டு தண்ணியை புழிஞ்சிட்டு இதில் பார்த்தீங்கன்னா எப்படி இந்த ஈரம் இருக்கும். இதை ஹைட்டை நீங்கள் எவ்வளோ ஹைட்லாம் இங்கே போய் ஹைட்டை கூட்டிக்கலாம், ஏட்டிக்கலாம், கூட்டிக்கலாம்.
ம் ம் ஏற்றிக்கலாம், இறக்கிக்கலாம்.
இந்த மாதிரி சவரே காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி சவத்துலாம் மேலே வரைக்கும் நீங்கள் மேலே சென்ட்ரிங் வரைக்கும் மேலே இந்த மாதிரி செவர்லாம் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஓ, ஏ பெயிண்ட் அடிக்கிற மாதிரி அப்படியே உருட்டிக்கலாம்.
செவரு, கதவு, பெயிண்டிங் அப்படியே சும்மா ஈஸியாக ஸ்ப்ரிங்கர் சும்மா அப்படியே ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆ,
ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு பெரிய பெயிண்டிங் வாலே க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக இருக்கும்.
இது ஆக்சுவலாக பெயிண்ட்டுக்கே யூஸ் பண்ணலாம் போல் இருக்குதே.
பெயிண்டிங் தான் இந்த பெயிண்ட் பாருங்க.
ஆ ஆ
பெயிண்ட் சவரில் அதை ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக வச்சுக்கலாம் பாருங்க.
ஆ ஆ. சரி அண்ணா, இப்போது கீழே ஓகே, வால் ஓகே, செவர் கூட ஓகே. இப்போ மெயின் திங் என்னென்னா, கிச்சனில் வந்து சமைக்கும் போது எண்ணெய் தெறிக்கும், நச நசன்னு இருக்கும், பிசு பிசுன்னு.
ஓகே, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் எப்படி?
உங்களை லைவாகவே காமிக்கிறேன் வாங்க.
அதையுமா?
கிச்சனில் என்ன சாம்பார் எது கொண்டு அப்படியே எடுத்துட்டு வாங்க, காமிக்கிறேன் லைவாக வாங்க.
அதையும் பார்த்துருவோம்.
இந்த இருக்கு இல்லையா, இந்த கிச்சனில் இந்த மாதிரி டீ கடை இருக்குது, எது இருக்குது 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 அதுக்காக உங்களுக்காக வச்சுருக்கோம்.
ஆமாம், ஆல்ரெடி கரை இருக்குது. ஆ ஆ ஆ
இந்த மாதிரி கரையெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிச்சனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாயின் டிசைன் போட்டிருப்பீங்க. அந்த டிசைனுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா அந்த ஆளுக்கெல்லாம் ஒட்டி வரும்.
ம் ஆமாம் ஆமாம், அது போகவே போகாது.
இந்த மாதிரி கரையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே ஹைட்டை நீங்கள் கூட்டிக்கலாம் வச்சுக்கலாம்.
ஆமாம்.
அது நம்ம தேவைக்கு தகுந்த ஹைட்டை கூட்டிக்கலாம். இந்த மாதிரி கிச்சன் டைல்ஸ் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆ ஓ
கிச்சனில் உள்ள டைல்ஸ்லாம் அப்படி சும்மா அப்படி ஈஸியாக அப்படி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆ
கிச்சனில் உள்ள டஸ்ட்டு எல்லாமே எல்லா கேப்லையுமே அப்படி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
ம்
அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே ஃபுல்லாகவே எண்ணெய் இந்த மாதிரி ஜாயிண்ட் உள்ள அதுக்கெல்லாம் அப்படியே ஃபுல்லாகவே எடுத்துரும்.
ம் ஃபுல்லாகவே எடுத்துரும் இல்லையா?
எந்த ஒரு கரையும் இருக்காது. இந்த மாதிரி கரை பெயிண்டிங் இருந்தாலும் ஃபுல்லாக எடுத்துரும். அதே போல் கீழே இந்த மாதிரி கொண்டா அந்த இடத்துல வச்சாலே போதும். இந்த மாதிரி கிச்சனில் எண்ணெய் கொட்டுறது, இந்த மாதிரி டீ கொட்டுறது அப்படியே ஃபுல்லாகவே எடுத்துரும்.
ம் க்ளீனாக வந்துடுதுங்க. ஆ,
இந்த மாதிரி இந்த மஞ்சள் பொடி போட்டுறாங்க. இந்த மாதிரி சமைக்கும் போது என்ன பண்ணலாம் அப்படியே ஃபுல்லாகவே எடுத்துரும்.
நம்ம வாங்க வாங்கன்னு துடைக்க தேவையில்ல, துணி போட்டு.
துடைக்க தேவையில்லை, ஃபுல்லாகவே இதில் வந்துடும்.
ஓகே, இதுலேருந்து இப்போ தொடச்சிங்களா? அதுலேருந்து போயிடலாண்ணே. ஸோ இப்போ எரிஞ்சு ஆஃப் ஆயிடுச்சு.
ஒன்றுமே
எதுவுமே ஆகல. தண்ணி ஈரப்பதம் வேறு அதில் இருக்குது இல்லையா? ஓகே ஓகே,
ஃபயர் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. ஆசிட் லைசல் இது போட்டால் ஒன்றுமே ஆகாது. இது பார்த்துட்டீங்க.
எதுவுமே ஆகாது.
அதே போல் பாத்ரூம் காமிச்சிருமா?
ஆ, பாத்ரூம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
பாத்ரூம் பார்த்தீங்கன்னா சால்ட் அதிகமாக இருக்கும். அதை பாத்ரூம் துடைக்கிற நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க.
ஆ
அதை என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் அதை லைவாக காமிக்கிறேன்.
சரி, இப்போ பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதான்னு பார்த்துருக்கோங்க அண்ணா. இப்போ எல்லாமே ஓகே. பார்த்தீங்கன்னா லைசால், ஆசிட், கெமிக்கல், இந்த மாதிரி கெமிக்கல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டால் வந்து தாங்குமா?
ஆமாம், குட் கொஸ்டின். கண்டிப்பாக நீ கேட்டது கொஸ்டின் நானே சொல்லணும்னு நினச்சேன். இதில் வந்து சோப் ஆயில் எந்த கெமிக்கல் போட்டாலுமே பாஞ்சுக்கு ஒன்றுமே ஆகாது, எதுவுமே ஆகாது.
எதுவுமே ஆகாது.
வேணா ஹீரோபிள்டிக்காக பண்ணால் நான் ஃபயர் பண்ணியே காமிக்கிறேன். இந்த பாஞ்சு கத்தி இந்த தண்ணியில் போட்டு பாஞ்சா கத்தி வச்ச இடத்துல ஒன்றாகாது, ஃபயர் பண்ணாலும் ஒன்றாகாது.
இப்போ ஃபயர் பண்ணி காமிக்கிறீங்களா? ஓ,
நான் இப்போ ஆசிட்டே வந்து ஃபயர் பண்ணியே காமிக்கிறேன்.
அதையும் பார்த்துடலாங்க, ஒரு டெமோ பார்த்துடலாம்.
இந்த மாதிரி ஆசிட் குடிக்கிறது போட்டுங்க. தீப்பெட்டி நீங்களே பொறுத்துங்க.
ஆஹா,
இந்த மாதிரி ஆசிட், லைசால், டாமேக்ஸ், ஹார்பிக் எந்த கெமிக்கல் டைரெக்டாக அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணாலும் பாஞ்சுக்கு எந்த டேமேஜோ தேய்மானமோ ஆகாது.
ம்,
பாருங்கள், இதில் வந்து நான் ஆசிட் போட்டிருக்கேன். ஆசிட் போட்டு நீங்கள் எரிச்சாலுமே பாருங்கள், இதில் பாஞ்சு
நான் கொளுத்தவா? இங்கே வைக்கவா?
கொளுத்துங்க கொளுத்து கொளுத்துங்க.
ஏங்க இப்போ நான் தான் கொளுத்த போகிறேன். உண்மையாகவே தீப்பெட்டி தான், பார்த்துக்கோங்க. ஓ ஏங்க என்ன ஓ, எரிஞ்சாலும் ஒன்றும் ஆகாது.
பாஞ்சு எரிஞ்சாலும் ஒன்றும் ஆகாது, ஒன்றாகாது. பாஞ்சுக்கு எந்த டேமேஜோ எந்த தேய்மானம் எதுவுமே ஆகாது. டியூரபிலிட்டிக்காக தான் ஃபயர் காமிக்கிறோம். ஒரு பாஞ்சோ லைஃப் வந்து 7 இயர்ஸ் வரும், 5 இயர்ஸ் கேரண்டி.
பாடி 5 வருஷம் கேரண்டி.
இப்போ நம்ம எல்லாமே பார்த்துட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
டேங்க் க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஆனால் நம்ம மாப்பிள்ள டேங்க்லாம் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். உள்ளே இறங்க தேவையில்லை, மேலே உள்ள வாக்கிலே க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆ சரி, இப்போ எனக்கு ஒரு சந்தேகம், இது வந்து எதை தான் க்ளீன் பண்ணாது? எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுதா?
ப்ளைனாக இருக்கிறது எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம். காரோட பாடி, காரோடைய கிளாஸ்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்களா?
கார்லாம் பார்த்தீங்கன்னா துணியை வச்சு பண்ணிங்கன்னா ஒயிட் ஷேடிங் தெரியும் கிளாஸ்லாம். இந்த மாப்பிலாம் பார்த்தோம்னா அந்த ஒயிட் ஷேடிங் தெரியாது, க்ளீனாக அப்படியே ப்ளைன்.
ஆ ஆ, கார் கூட க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதே போல் பாடியெலாம் நீங்கள் மேலே ரூப்லாம் ஏற பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம்.
ரூப்லாம் நீங்கள் மாப்பு எடுத்து மேலே போய் ரூப்லாம் போட்டுக்கலாம்.
ஓ
அதே போல் மேட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட்டில் இருந்தால் கூட அந்த ஏற்கனவே சீட்டெல்லாம் சோப் ஆயில் போட்டு எடுத்துக்கலாம்.
ஓகே. எப்படி வீட்டுக்கு வந்து டிவி, ஃப்ரிட்ஜு வந்து இல்லாமல் வீடு இருக்காதோ, அந்த மாதிரி நம்ம மாஃப் இல்லாமல் அந்த வீடு இருக்கக்கூடாது.
மாப்பு இல்லாமல் இந்த மாப்பு இருந்தாலே வீட்டில் எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம். ஒன்று மட்டும் இல்லை, A to Z வரைக்கும் என்னென்ன இருக்கோ, கிச்சன் மேடை, sink, wash basin, cupboard, wooden door, plywood door எல்லாமே க்ளீன் பண்ண போகிறீங்க.
ஆ ஓகே.
சரிங்களா? டேங்க்லாம் எப்படின்றீங்களா? டேங்க் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஆமாம் ஆமாம்
க்ளீன் பண்ணுறதுக்கு 6 மாதத்துக்கு லேபரை தேடுவாங்க, கிடைக்க மாட்டாங்க. 1000 ரூபா கொடுத்தா 500 தான் கிடைக்க மாட்டாங்க.
ஆமாம்.
அப்புறம் டேங்க் தண்ணியை திறந்து விட்டுருங்க.
ஆ
திறந்து விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வெளியேறும்.
ஆமாம்
அந்த பைப்புக்குள்ள உறிஞ்சி தண்ணி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதில் தான் பாசம் சால்ட்லாம் உள்ளே ஸ்டோர் ஆகும்.
அது வராது அது.
அதை எடுக்க முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆமாம்.
அதில் பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்க தேவையில்லை. அந்த மாப்பு உள்ளே விட்டிங்கனாலே இப்போ 2 லிட்டர் வாட்டர் தண்ணி ஸ்டக் பண்ணிடும்.
ஓ
அப்படின்ற போது உள்ளே வெளியே எடுத்து கொள்ளிடும். அதில் ஆசிடோ லைசாலோ என்ன கெமிக்கலோ உள்ளே போட்டு பண்ணும்போது சால்ட்லாம் மெல்ட் ஆயிரும். இந்த மாப்பு பாருங்க, வச்சாலே அதுவே உறிஞ்சிக்கிறது, வச்சாலே தண்ணி கீழே கொட்டாது.
ஆமாம், கொட்டாது. ஆ
அப்படின்ற போது இந்த மாப்பை உள்ளே விட்டு, உள்ளே இறங்க வேணாம், உள்ளே விட்டுட்டு மாப்பை உள்ளே விட்றீங்க. டேங்க் சைஸ் 1000 லிட்டர் வரைக்கும் க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆ
1000 லிட்டர் வரைக்கும் க்ளீன் பண்ணி 1000 லிட்டர் க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாப்பை உள்ளே விட்றீங்க, விட்டுட்டு சும்மா ரொட்டேட் பண்ணினாலே போதும்.
ஓகே.
அடி உள்ள பாசம், மைனூட்டஸு, சால்ட் என்ன இருக்கோ அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிடும்.
ம், தண்ணியெல்லாம் எடுத்துக்கும்.
அப்சர்வ் பண்ண ட்ரெஸ் கீழே கொட்டாது.
ம்,
நான் அப்படியே கொண்டு போய் நீங்கள் எழுந்துச்சு வெளியே கொண்டு அப்படி ஈஸியாக பண்ணிடலாம். பாருங்கள், அப்படி ஈஸியாக பண்ணிடலாம்.
கொட்டிடலாம்.
ஓகே, இவ்வளோ விஷயம் பண்ணுற ஒரே ஒரு மாப்பால் இவ்வளோ விஷயம் பண்ண முடியுது. இதோட ரேட்டு முதல்ல நம்ம தெரிஞ்சுப்போம். அண்ணா, அந்த ரேட்டை சொல்லுங்கண்ணே.
சொல்கிறேன் சார். இது வந்து நாங்கள் மேனுஃபேக்சரிங் ரேட்டு வந்து 999 விற்கிறோம்.
ஓகே,
999 ரூபா.
999 ரூபா தானே?
ஆமாம், 200 ரூவா கம்பெனி சார்பாக 18 years 200 discount போக 799, 799 ரூபா.
ஆ, ஓ, அதையும் குறைச்சி
799 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
800.
ஆமாம், 800.
வேற லெவல் ஒருத்தங்க. 800 வாங்கி போட்டீங்கன்னா நீங்கள் 5 வருஷம் 10 வருஷத்துக்கு கவலையே கிடையாது, அழகாக யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம்.
காலமே கிடையாது, யூஸ் பண்ணிக்கலாம். இது ஸ்டெயின்லெஸ் எல்லாம் உடையாது. பாஞ்சு மட்டும் தான் நீங்கள் 7 இயர்ஸ்க்கு மாற்ற போகிறீங்க.
ஆ சரி அண்ணா, 800ன்ட்டீங்க, ரேட்டு ரொம்ப ரொம்ப சீப்பு.
வேறு இதில் எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. ஆமாம் சார்.
கண்டிப்பாக நிறைய ஆர்டர்ஸ் வரப்போகுது.
Okay sir.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஆரஞ்சு மிட்டாய் பேரை சொல்கிறீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர்.
ஸ்பெஷல் ஆஃபர் உங்களுக்காக ஒன்று சொல்கிறேன். ஒரு பாஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இது வெளியே வாங்கினா 300 ரூபா வரும்.
ஆ, வெளியே வாங்கினா 300 ரூபா.
இது எக்ஸ்ட்ரா நாங்கள் தனியாக வாங்கினா 300 ருபீஸ் தரோம்.
ஓகே,
உங்கள் சேனலுக்கு சொல்லி வரவங்களுக்கு இந்த பாஞ்சு ஃப்ரீயாக தரேன்.
ஏங்க இது பெரிய பெரிய ஆஃபராக இருக்குது. ஆரஞ்சு மிட்டாய்னு பேரை சொன்னா ஒரு ஸ்பாஞ்ச் வந்து ஃப்ரீன்றாரு.
ஆமாம், இந்த பாஞ்சு கண்டிப்பாக அந்த பாஞ்சு வந்து 300 ருபீஸ் வரும்.
பேரை சொல்லி ஸ்பாஞ்சை வாங்கிட்டு போங்க. ஓகே,
ஒரு பாஞ்சு மினிமம் 5 இயர்ஸ் வரும், 7 to 5 இயர்ஸ் வரும்.
5 years வரும். ஆ, அப்போ நீங்கள் ஒன்று வாங்கி போட்டிங்கன்னா உங்கள் நீங்கள் தாத்தா பாட்டி ஆனதுக்கப்புறம் உங்கள் பேத்தி தொடச்சிட்டு இருப்பாங்க.
இதுக்கு நீங்கள் அப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃப்ளோருக்கு ஒரு பாஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பாத்ரூம் இருக்கு இல்லையா, பாத்ரூம் இல்லை டேங்கோ வந்து இந்த ஸ்க்ரூ தான்.
ஓகே, அப்படி கூட மாற்றிக்கலாம்.
இந்த 4 ஸ்க்ரூவாக கழட்டினா இங்கே வருங்க, இங்கே 2 ஸ்க்ரூ, இங்கே 2 ஸ்க்ரூ, 4 ஸ்க்ரூவாக கழட்டிங்கன்னா பாஞ்சு தனியாக வந்துடும்.
ஆ ஆ, ஓ, நம்மளே கழட்டிக்கலாம் இல்லையா? ம் ம் ஓகே, தனியாக வந்துடும்.
இந்த லிவரை விட்டு தனியாக வந்துடும். அதுக்கு தான் பாருங்க இங்கே 4 ஹோல்ஸில் கொடுத்துருக்கோம். இங்கே 2, இங்கே 2, உள்ள கேப்பில் விட்டு அது ஸ்க்ரூ டைட் பண்ணாலே போதும்.
ஓ, அதில் வந்து ஸ்க்ரூ போட்டுக்கலாம்.
அது போக நீங்கள் எங்கள் ஃபேக்ட்ரி மதுரை தான், அவனியாபுரம் டிமார்ட்டுக்கு ஆப்போசிட்லாம் ஷோரூம் இருக்குது.
ஆ, ஓகே, Avaniyapuram, Madurai.
நீங்கள் டேரெக்டாக வந்து ஆமாம் Avaniyapuram, Madurai Avaniyapuram airport road.
Ah, airport road.
ஆமாம், ஏர்போர்ட் இல்லை ஆப்போசிட் டிமார்ட்.
ம் ம் ம்
நீங்கள் டேரெக்டாக வந்து எங்கள் ஷோரூமில் வந்து வாங்கிக்கலாம்.
ம்
சப்போஸ் நீங்கள் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக எங்கே இருந்தாலுமே இந்தியா ஃபுல்லாக அனுப்புகிறோம்.
ஆல் ஓவர் இந்தியாவா? ஆ ஆ
ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக அனுப்புகிறோம். நீங்கள் ஆர்டர்னு பேரில் நீங்கள் ஆர்டர் பண்ணாலே போதும். எங்களுக்காக எங்களுக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸ் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு நீங்கள் ஜிபே ஃபோன்பே பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் வந்து உங்கள் வீட்டுக்கே டோர் டெலிவரி கொடுத்துருவோம்.
Door delivery. அண்ணா, எனக்கு இன்னொரு டவுட்ண்ணா, இப்போ இதை வாங்கி வந்து ஹோல்சேலாக நான் வந்து வாங்கி பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்றவங்களுக்கும் பண்ணுறாங்க.
ஆமாம், உங்கள் வீட்டுக்கே கொடுத்துருவோம். ஆ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நிறைய பண்ணுறாங்க. டீலர்ஸ்லாம் நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கோம், பண்ணுறாங்க.
ஓகே ஓகே, நான் இப்போ எல்லாமே செம்ம வேறு லெவலில் இருக்குது. இப்போ கொரியர் அனுப்புகிறேன்னு சொல்கிறீங்களே, அந்த கொரியர் ஆல்ரெடி ஏதாச்சும் யாராவது கேட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களா?
ஆமாம், ரெடியாக இருக்காங்க. இன்றைக்கி போட வேண்டிய கொரியரே காமிக்கிறாங்க.
இன்றைக்கி போட வேண்டிய கொரியரை பார்த்துருவோம்.
ஆமாம், இன்றைக்கி ஓகே சார்.
இப்போ இது ஃபுல்லாக கொரியர் இல்லையா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸும் அந்த மாதிரி பேக் பண்ணிடுவோம்.
ஆ, ஓகே ஓகே, ஆ,
நீட்டாக பேக் பண்ணிடுவோம். இந்த பேக்கிங்கில் வந்து உள்ள தெர்மாக்கோல் எல்லாமே இருக்கும்.
எல்லாமே சேஃப்டியாக பேக் பண்ணிடுவீங்க.
இதில் சேஃப்டியாக பண்ணிடுவோம். இது எங்கே போனாலும் டேமேஜ் ஆகாது.
ஓகே,
ஆல்ரெடி பைப்புமே நல்லா நல்லா நிலையாத பைப்பு தான், நல்லா ஹெவியாக இருக்கும்.
ஆ ஆ ஆ, ஓகே,
டோட்டலாக ஃபுல்லாக கவர் ஆயிரும். கவர் ஆகி இந்த பாருங்கள், இது எங்கள் லெட்ரு பண்ணேன்.
ஆ,
இதில் உங்கள் அட்ரஸ் ஃபோன் நம்பர் வாங்கி ஒட்டி இந்த மாதிரி அனுப்பிடுவோம்.
ஒட்டி அமைச்சிருவீங்க. Okay okay, super super.
all over India ஃபுல்லாக.
ஆ ஆ, பக்காவாக சேஃப்டியாக வந்து பேக் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், சேஃப்டியாக உங்கள் வீட்டுக்கே வந்துடும்.
ஆ,
எங்கே இல்லை கொரியர் ஸ்டாஃப் எல்லாம் வந்துடும். இது ஃபுல்லாக நீங்கள் போக வேண்டியது, போக வேண்டியதா கொரியர் பேக் பண்ணி இந்த மாதிரி ஒவ்வொன்றும் இண்டிவிஜுவலாக பண்ணி இதே மாதிரி 2 பீஸு 3 பீஸு 5 பீஸு எத்தனை வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஓகே, இது ஃபுல்லாக இன்றைக்கி போக வேண்டிய கொரியர். இங்கே பாருங்கள் எவ்வளோ கொரியர்ஸ் வந்து இன்னைக்கு ஒரு நாள் போக வேண்டிய கொரியரு.
பேக்கிங் சிங்கிள் பீஸ்லாம் பண்ணிக்கலாம்.
ஓ, சிங்கிள் பீஸ்னால் கூட வாங்கிக்கலாம். ஓகே ஓகே. ஆனால் இப்போது இங்கே இருக்கிற பீசஸ் மட்டும் தானே. இப்போ ஒரே டைமில் வந்து 500 ஆர்டர் வந்துச்சுன்னு வச்சுங்க, பீசஸ் இவ்வளோ தானா?
நீங்கள் இல்லை, மேலே எங்களுக்கு ஃபேக்ட்ரியாக இருக்குது சார். நாங்கள் தயாரிக்கிற குடோன் இருக்குது, தயாரிக்கிற யூனிட் எல்லாமே இருக்குது.
குடோன் இருக்கா?
காமிக்கிறோம், வாங்க மேலே பார்க்கலாம்.
எங்க என்ன குடோன் வேறு தனியாக இருக்கா? குடோனில் எவ்வளோ பீசஸ் இருக்குன்றதை பார்த்துடலாம்.
வாங்க பார்க்கலாம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேலே குடோனுக்கு வந்திருக்கோம். குடோனில் பார்த்தீங்கன்னா நிறைய பாக்ஸஸ் இருக்குது பாருங்கள், நிறைய பாக்ஸஸ் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பீசஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் உள்ள. ஸோ அதை பாருங்கள், அது இருக்கு பாருங்கள். ஸோ இது எல்லாமே ஃப்ரெஷ் பீசஸ் எல்லாமே வந்து நீங்கள் அழகாக கேட்டிங்கன்னா டெலிவரி உங்களுக்கு வீட்டுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. ஃபுல்லாக அந்த பாக்ஸ் பின்னாடி ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸாக கிட்டத்தட்ட 10,000 பீசஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ ஃபுல்லாக உங்களுக்கு வேணும், நிறைய வேணும், ஹோல்சேலாக வேணும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி இதை சேல்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றவங்க கூட உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. எத்தனை பீஸ் கேட்டாலும் உடனே உங்களுக்கு டெலிவரி வந்து பண்ணிடுவாங்க. சூப்பர், சூப்பரான விஷயம்.